2016 தமிழ்நாட்டு அரசியல். கால் நூற்றாண்டு கால தமிழ்நாட்டு அரசியலை இயக்கிய Jayalalitha மரணமடைந்ததும், அரை நூற்றாண்டு கால தமிழ்நாட்டு அரசியலை இயக்கி வந்த கருணாநிதி படுக்கையில் விழுந்ததும் 2016ஆம் ஆண்டை வரலாற்றில் மறக்க முடியாத ஆண்டுகளின் வரிசையில் கொண்டு போய் நிறுத்துகிறது. 94 வயது கருணாநிதிக்கு உடல்நலம் பாதிக்கப்படும் என்று பலரும் எதிர்பார்த்தார்கள். இது அவரது மகன் ஸ்டாலினுக்கு திராவிட முன்னேற்றக் கழகத்தின் அதிகாரப்பூர்வ தலைமை பதவிக்கு பக்கத்தில் கொண்டு போய் நிறுத்தும் என்றும் பலரும் எதிர்பார்த்தார்கள். ஆனால் தமிழ்நாட்டு முதலமைச்சர் நாற்காலியில் உட்கார்ந்து கோலோச்சி வந்த Jayalalitha அப்பல்லோவில் அனுமதிக்கப்படுவார், 75 நாட்கள் கழித்து உயிரற்ற உடலாக எடுத்து வரப்படுவார் என்று யாரும் கற்பனை கூட செய்து பார்த்திருக்க மாட்டார்கள். இது அவரது தோழி சசிகலாவுக்கு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் அதிகாரப்பூர்வ தலைமை பதவியை அடைய வைக்கும் என்றும் பலரும் எதிர்பார்க்கவில்லை. நினைத்ததை நிராகரித்து நிழலை நிஜமாக்குவதுதான் காலத்தின் கோலம். அது 2016இல் நடந்தும் இருக்கிறது. தனக்கு பின்னால் கழகத்தை கொண்டு செலுத்தும் மனிதர்களில் ஒருவராக Jayalalitha இருப்பார் என்று எம்ஜிஆர் எதிர்பார்த்தார். அதனால் தான் அவரை கழகத்துக்குள் இழுத்து வந்தார். ஆனால் அவர் மட்டுமே அதிமுகவுக்கு தலைமை தாங்குவார் என எம்ஜிஆர் நினைக்கவில்லை. எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகும் அதிமுகவை 3 பொதுத் தேர்தல்களில் ஆட்சியில் அமர வைக்கும் வல்லமை பெற்ற Jayalalitha டிசம்பர் 5ஆம் நாள் இறந்து போனார். தனக்கு பின்னால் சசிகலா குடும்பத்தினரிடம்தான் கழகம் போகும் என்று Jayalalithaa வும் எதிர்பார்த்தார். சசிகலா குடும்பத்தில் இருந்த டிடிவி தினகரன், மகாதேவன், டாக்டர் வெங்கடேஷ் ஆகியோருக்குத்தான் பதவிகள் தந்தாரே தவிர சசிகலாவுக்கு பதவிகள் தரவில்லை Jayalalitha. ஆனால் இப்போது எம்ஜிஆர் உட்கார்ந்திருந்த, Jayalalitha உட்கார்ந்திருந்த பொதுச் செயலாளர் நாற்காலி சசிகலாவுக்கு கிடைத்துள்ளது. டிசம்பர் 28ஆம் தேதி அதிமுக பொதுக்குழுவில் சசிகலாவை பொதுச் செயலாளராக நியமித்து விட்டார்கள். அவரும் கண்ணீருடன் பொறுப்பேற்றுக் கொண்டார். நியமனத்துக்கும் நிரந்தரத்துக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை. டிசம்பர் 20ஆம் தேதி திமுக பொதுக்குழு நடந்திருக்க வேண்டும். கருணாநிதிக்கு திடீர் மூச்சு திணறல் ஏற்பட்ட நிலையில் பொதுக்குழு தள்ளி வைக்கப்பட்டது. வரும் ஜனவரி 4ஆம் தேதி அது நடக்க இருக்கிறது. ஸ்டாலின் திமுகவின் செயல் தலைவராக நியமிக்கப்படலாம். தலைவருக்கும் செயல் தலைவருக்கும் பெரிய வித்தியாசமில்லை. நடைமுறையில் இரண்டும் ஒன்றுதான். தமிழ்நாட்டு அரசியல் 60 ஆண்டுகளாக இரண்டு இரண்டு தனி மனிதர்களுக்கு இடையிலான மோதலாகவே இருந்து வந்துள்ளது. பேரறிஞர் அண்ணாவுக்கும் பெருந்தலைவர் காமராஜருக்கும், தமிழினத் தலைவர் கலைஞருக்கும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கும், தமிழினத் தலைவர் கலைஞருக்கும் புரட்சித் தலைவி Jayalalithaa வுக்கும் என இதுவரை பார்த்தோம். தளபதி ஸ்டாலினுக்கும் தியாக திருவுரு சசிகலாவுக்கும் என இனி பார்க்கப் போகிறோம். தீபா சில வாரங்களுக்கு புலம்பலாம், அழகிரி 4-5 பேட்டிகள் தரலாம். இவை நின்று நிலை பெறாது. tamilnadu மீண்டும் டபுள் டிராக் அரசியலிலேயே பயணிக்கப் போகிறது. 3வது, 4வது, 5வது, 6வது அணிகள் அனைத்துமே மே மாதம் நடந்த சட்டமன்ற தேர்தலில் செல்லா காசு ஆனது. tamilnadu சட்டமன்றத்தை அதிமுக திமுக கூட்டணி கட்சிகளே பிரித்து கொண்டன. தேமுதிக தலைமையில் ஒரு அணி, பாரதிய ஜனதா தலைமையில் ஒரு அணி, பாமக ஒரு அணி, நாம் தமிழர் ஒரு அணி என தனித்தனி அணிகள் என இவர்கள் பிரிந்து நின்றது மட்டுமல்ல, அதிமுக மற்றும் திமுகவுக்கு மாற்று நாங்கள்தான் என்று சொல்லும் திறனும் இல்லாமல் நின்றதுதான் தோல்விக்கு காரணம். அடுத்து வரும் நாடாளுமன்ற தேர்தல், அதற்கு அடுத்து வரப்போகும் சட்டமன்ற தேர்தல் ஆகியவற்றில் கூட திமுக அதிமுக தயவு இல்லாமல் இவர்கள் களத்துக்கு வர இயலாது என்ற கள நிலவரத்தை இந்த சட்டமன்ற தேர்தல்கள் இவர்களுக்கு காட்டியது. மக்கள் நல கூட்டணி மரண நிலையை எய்தியது. திருமாவளவன் சொன்ன கூட்டணி ஆட்சி முழக்கம் முடங்கிவிட்டது. முதலமைச்சர் வேட்பாளர் நிலையிலிருந்து மட்டுமல்ல, பேரம் பேசும் தகுதியை கூட விஜயகாந்த் இழந்துவிட்டார். தோற்றாலும் கௌரவமான மனிதராக இருந்து வந்த வைகோ தனது பல்வேறு விதமான பல்டிகள் மூலமாக பரிதாபத்துக்குரியவராக மாறிவிட்டார். வாக்காளர்களை நம்பி கட்சி நடத்துவதை விட வருமான வரித்துறையை நம்பி கட்சி நடத்தினால் லாபம் அடையலாம் என்று கணக்கு போடுகிறது பாரதிய ஜனதா. கருணாநிதி Jayalalithaa வுக்கு மாற்று அன்புமணிதான் என்ற ராமதாஸ் அவர்களுக்கு பிறகும் திணறத்தான் செய்கிறார். அவரை அழைப்பார் யாரும் இல்லை. இப்படி இடியாப்ப சிக்கலில் எல்லா கட்சிகளும் மாட்டிக்கொள்ள 2016 அடித்தளம் அமைத்து விட்டது. அதிமுகவுக்கு இரட்டை இலையும் திமுகவுக்கு ஸ்டாலினும் பலமாக அமைந்திருப்பதைப் போல இந்த கட்சிகளுக்கு தனிப்பெரும் சக்தி இல்லாமல் போனதே துன்பதுயரத்துக்கு காரணம். காங்கிரசுக்கு கனல் ஊட்டி வந்த EVKS இளங்கோவனை எடுத்துவிட்டு திருநாவுக்கரசரை தலைவராக்கினார்கள். அவர் காங்கிரஸை விட அதிமுகவை பற்றியே அதிகம் கவலைப்படுகிறார். எப்படியாவது டாஸ்மாக் கடைகளை மூடிவிடுவார்கள் என்று நினைத்தோம். அரசும் கண்டுகொள்ளவில்லை. மக்கள் போராட்டங்களும் இப்போது நடக்கவில்லை. கடந்த 5 ஆண்டுகளாக நிர்வாகத்திலும் கரன்சியிலும் கோலோச்சி வந்த ராமமோகன் ராவ் மண்ணை கவ்வினார். கெடா மீசைக்காரர்களெல்லாம் நிலத்தில் உருண்டு புரளும் போது Jayalalithaa வையே எதிர்க்கும் துணிச்சல், சசிகலாவுக்கு எதிராக போட்டியிட அவ்வை சண்முகம் சாலை தலைமை கழகத்துக்கு தன் கணவரையே அனுப்பி வைக்கும் தைரியம் தூத்துக்குடி சசிகலா புஷ்பாவுக்கு இருந்தது. இவர்கள் நினைவுகள் வரும் ஆண்டுகளிலும் உடன் வரும். தனக்கு பெரும் தலைவலியாக இருந்த ஆடிட்டர் ராதாகிருஷ்ணன் தாக்கப்பட்ட வழக்கிலிருந்து காஞ்சி சங்கராச்சாரியார் விடுதலையானார். அதே காஞ்சி ஜெயேந்திரர் Jayalalitha மறைவு குறித்து கருத்து தெரிவிக்காமல் மௌனமும் ஆனார். இந்த மர்மமும் பல ஆண்டுகள் உடன் வரும். மரணமும் மர்மமும் துரத்திய ஆண்டு இது. மீண்டும் தொடர வேண்டாம் இது.